வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யுக்திய மனித உரிமை மீறல் வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் அனுமதி. நாட்டில் இன்றும் மழையுடனான வானிலை நீடிக்கும் என அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் பிறந்த இரட்டை குழந்தைகள் மர்மமான முறையில் மரணம். தனது மனைவியின் நிர்வாண வீடியோவை மைத்துனிக்கு அனுப்பிய கணவர் கைது. திரிபோஷா தொடர்பில் அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என குற்றச்சாட்டு. தென்கடல் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதி கைது. எதிர்க்கட்சிகளின் பொதுக்கூட்டம் காரணமாக நாட்டில் விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு நடைமுறை. அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் மட்டக்களப்பில் மீண்டும் குழப்பம் விளைவிப்பதாக குற்றச்சாட்டு. ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவிற்கு பயணம். மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் தமிழர் பகுதிகளில் மும்முரம். துபாயில் இருந்து ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் EK 434 அவசரமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு இந்த அவசர தரையிறக்கம் இடம்பெற்றதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமானத்தில் பயணித்த ஒருவருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டமையே இந்த தரையிறக்கம் மேற்கொள்ளப்பட்டமைக்கான காரணம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பயணி மேலதிக சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றான A380 வகை விமானம் நேற்றிரவு 7:15 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கி பின்னர் இரவு 9:20 மணியளவில் மீண்டும் ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பன் நோக்கி புறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை பெய்யும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் மழையுடன் கூடிய வானிலையின் போது தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒருவரான பெண் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் மற்றைய ஆண் குழந்தையும் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இளவாலை பகுதியைச் சேர்ந்த 9 மாத ஆண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. கடந்த 9 மாதங்களுக்கு முன்னர் பிறந்த இந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தை கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்தது. இந்நிலையில் ஆண் குழந்தைக்கு நேற்று அதிகாலை திடீரென வாந்தி ஏற்பட்டதை அடுத்து குழந்தை மயக்கமடைந்திருந்தது. குழந்தை சங்கானை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
தனது மனைவியின் ஆபாச வீடியோவை சமூக ஊடகங்கள் மூலம் தனது மனைவியின் சகோதரிக்கு அனுப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த பிரபல பாடகர் ஒருவர் தனது குற்றச்சாட்டை கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் ஒப்புக்கொண்டுள்ளார். சந்தேக நபருக்காக ஆஜரான வழக்கறிஞர் ஜெகத் பண்டார தனது தரப்பினர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும் வழக்கை சுருக்கமாக முடிக்க விரும்புவதாகவும் தெரிவித்தார். சந்தேக நபரின் மனைவி தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து குற்றப்புலனாய்வுத்துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இந்த முறைப்பாடு நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. சந்தேக நபருடன் சுமார் 10 வருடங்களாக வசித்து வந்த மனைவி சந்தேக நபரின் தகாத நடத்தை காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி தனது தாய் வீட்டிற்கு சென்று ஜப்பானில் உள்ள ஒரு இளைஞனுடன் தொலைபேசியில் உரையாடலில் ஈடுபட்டார். பின்னர் அவர் சமரசம் செய்து பாடகரை மீண்டும் திருமணம் செய்து கொண்டார். முறைப்பாட்டாளரின் முகப்புத்தக கணக்கு மூலம் அனுப்பப்பட்ட செய்திகளை சரிபார்த்த சந்தேக நபர் செய்தி பரிமாற்றத்தின் போது எடுக்கப்பட்ட நிர்வாண புகைப்படத்தை கண்டு அப்புகைப்படத்தை தனது மனைவியின் சகோதரிக்கு அனுப்பியுள்ளார். வாட்ஸ்அப்பில் தனது புகைப்படங்கள் பரப்பப்பட்டதாக மனைவி கணனி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து 1983ஆம் ஆண்டு 22ஆம் எண் ஆபாச வெளியீடுகள் A மற்றும் 2B கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆபாச அறிக்கைகளை பரப்பியதாக சந்தேக நபர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் சந்தேக நபர் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுடன் குற்றத்தை ஒப்புக்கொண்ட பின்னர் சந்தேக நபரின் முந்தைய குற்றங்கள் குறித்து அறிக்கை கோருமாறு நீதிபதி உத்தரவிட்டார். முறைப்பாட்டாளர் நீதிமன்றில் ஆஜராகாததை கருத்தில் கொண்ட பிரதான நீதவான் வழக்கை டிசம்பர் 19ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்க உத்தரவிட்டுள்ளார். பல மகப்பேற்று மற்றும் குழந்தைகள் மருத்துவமனைகளில் திரிபோசாவிற்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவர் டாக்டர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இரும்புச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்பட்ட தாய்மார்களுக்கும் எடை குறைந்த கர்ப்பிணி தாய்மார்கள் உட்பட கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள 3 வயதிற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் திரிபோஷா வழங்கப்படுகின்றது. 3 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு திரிபோஷா பல ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை எனவும் தொடர்புடைய திட்டம் மீண்டும் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இதுவரை அரசாங்கம் அதனை செயற்படுத்தவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுகாதார அமைச்சின் கீழ் இருந்த திரிபோஷா நிறுவனம் தொடர்பாக அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் கீழுள்ள வர்த்தக அமைச்சகத்திற்கு ஜனாதிபதி சிறப்பு அறிக்கையொன்றை அனுப்பி வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பிரிவில் பாதாள உலக குழுவினர் கடமை புரிந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது எந்தவொரு குற்றவாளிக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத அரசாங்கமே அரச இயந்திரத்தை இயக்குவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப் பொருட்களில் இருந்து இலங்கை சமூகத்தை விடுவிப்பதை நோக்கமாக கொண்ட முழு நாடுமே ஒன்றாக என்ற கருப்பொருளில் தேசிய செயற்பாடு நேற்று தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. நாட்டின் இளைஞர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் போதைப்பொருள் அச்சுறுத்தல் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்தை ஒழிக்கும் நோக்கில் நாடு முழுவதும் 9 மாகாணங்களில் இத்திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இதன்போது கருத்து வெளியிடும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக குழுவினர் அரசியல் தலைவர்களின் அடைக்கலத்தில் வாழ்வதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி, போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக குழுவினர் இந்நாட்டின் அரசியல் அடைக்கலம் மூலமே பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளார்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் தமது ஆட்சியில் எந்தவொரு போதைப்பொருள் குற்றவாளிக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட மாட்டாது எனவும் ஜனாதிபதி இதன்போது ஆணை வழங்கியுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற அறக்கலைய போராட்டத்தை ஜனநாயக ரீதியில் கட்டுப்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு கருத்துரைத்தார். நாங்கள் எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்தியதனால் எங்களால் இந்நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடிந்தது. பங்களாதேஷிலும் ஒரு பிரச்சினை ஏற்பட்டது. அங்கு வீதிக்கு இறங்கியவர்கள் மீது கடைசியில் அரசாங்கம் சுட வேண்டியதாயிற்று. எங்களுக்கு ஏற்பட்ட அளவு கடுமையான பிரச்சினை அவர்களுக்கு இல்லை. எவ்வாறாயினும் ஜனநாயகத்தின் ஊடாக அதை பாதுகாக்க நாங்கள் செயற்பட்டோம். எங்களால் அதை செய்ய முடிந்தது. உலகிலேயே இப்படிப்பட்ட வெற்றிகரமான ஒடுக்குமுறை எங்கேயும் நடந்திருக்கும் என நான் நினைக்கவில்லை. நாம் செல்ல வேண்டிய பாதையை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். வெளியிலிருந்து சொல்வது போல் இவற்றை செய்ய முடியாது. எமது பிராந்தியமான ஆசியாவில் இந்த போராட்டங்களுக்கு பின்னால் சக்திகள் இருக்கின்றனவா என்று இப்போது ஒரு கேள்வி எழுந்துள்ளது. எனினும் நாம் எதற்கும் அடிபணியாமல் இந்த பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ள முடிந்தது. ஆசியாவிலேயே பழமையான ஜனநாயக நாடுகளில் ஒன்று இலங்கை. நாம் இதை போற்ற வேண்டும், இதை பாதுகாக்க வேண்டும், இதை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இது எந்தவொரு அரசாங்கத்தினதும் கடமையாகும். அதை செய்யாவிட்டால் எங்களால் ஆட்சி செய்ய முடியும் என எந்தவொரு அரசாங்கமும் சொல்ல முடியாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். தென் கடற்பகுதியில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகில் இருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையினரால் குறித்த நெடுநாள் மீன்பிடி படகும் அதிலிருந்த 6 மீனவர்களும் நேற்று மாலை தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்படி குறித்த படகில் இருந்து 5 பைகளில் 100 பொதிகளாக அடைக்கப்பட்டிருந்த 115 கிலோவிற்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் 13 பைகளில் 200 பொதிகளாக அடைக்கப்பட்டிருந்த 261 கிலோவிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளும் கண்டெடுக்கப்பட்டது. T56 ரக துப்பாக்கிகள், 5 ரிவால்வர்கள் போன்றனவும் மீட்கப்பட்டதாக பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் பன்னல பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த முன்னாள் உறுப்பினர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மிரிகான போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் இன்று இடம்பெறும் பொதுக்கூட்டம் காரணமாக வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கூட்டத்தில் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள் மற்றும் வருகை தரும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இவ்வாறான விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதற்கமைய பிற்பகல் 2 மணி முதல் கூட்டம் நிறைவடையும் வரை நுகேகொடை மேம்பாலத்திற்கு அருகிலுள்ள ஹைலெவல் சந்தையில் இருந்து நாவல வீதியின் நாவல சுற்றுவட்டம் வரையான பகுதியில் ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கிற்கு முன்னால் உள்ள வீதி வரை வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் குறித்த வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை தவிர்க்கும் வகையில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களின் தாக்குதலுக்கு உள்ளான நபரொருவர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். நீர்வேலி அச்சலு பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய சுப்பையா யோகதாஸ் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த 18ஆம் தேதி புன்னாலைக்கட்டுவான் தெற்கு பகுதியில் உள்ள கல்லு தவறணைக்கு சென்றபோது அங்கு நின்ற இரண்டு இளைஞர்களால் கடுமையாக தாக்கப்பட்டார். இந்நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தாக்குதல் நடத்திய இருவரும் தலைமறைவாகியுள்ள நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பில் மீண்டும் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை மங்கள ராமைய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் முன்னெடுத்துள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பன்குடாவெளி பகுதியில் உள்ள தொல்பொருள் பகுதிக்கு சென்று நேரலையொன்றை செய்துள்ளதுடன் அங்கு விகாரையினை அமைப்பதற்கு முன்வருமாறு சுமணரத்ன தேரர் பௌத்த மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பன்குடாவெளி பிரதேசம் இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் வாழும் பகுதியாகும். குறித்த பகுதியில் பௌத்த மக்கள் வசிக்காத நிலையிலும் அப்பகுதியில் பௌத்த விகாரை ஒன்றை அமைக்க வேண்டும் என சுமணரத்ன தேரர் வலியுறுத்தியுள்ளார். சுமார் 1000 வருடத்திற்கு முற்பட்ட தொல்பொருள் சின்னம் காணப்படுகின்றதாகவும் எந்த மதத்திற்குரியது என்பது தொடர்பிலான தகவல்களும் தெரிவிக்கப்படாத நிலையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குறித்த இடம் பௌத்தர்களுக்கு உரியது என பல காலமாக மதங்களிடையே பிரச்சினைகளை ஏற்படுத்தியுள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு குறித்த பகுதி பௌத்த மதத்திற்குரிய பகுதி, அங்கிருந்து அனைவரும் வெளியேற வேண்டும் எனவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்ததுடன் அங்கிருந்த தொல்பொருள் அதிகாரிகளும் தாக்கப்பட்டிருந்தனர். இது தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு தொல்பொருள் திணைக்களம் அதனை அடையாளப்படுத்தியுள்ள நிலையில் விவசாயிகள் மக்கள் அப்பகுதிகளில் தமது செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் பன்குடாவெளி பகுதிக்கு சென்ற அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குறித்த பகுதியில் புத்தர் சிலையொன்றை வைத்து விகாரை அமைக்கப்பட வேண்டும் என்ற அழைப்பினை சிங்கள மக்களுக்கு விடுத்துள்ளார். இது எதிர்காலத்தில் பாரிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் நிகழ்வாக மாறியுள்ளதாக அப்பகுதியில் வசிக்கும் தமிழ் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்தியாவிற்கு பயணம் செய்கின்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி இன்று இந்தியாவிற்கு பயணம் செய்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய பிரமுகரான முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இத்தகவலை வெளியிட்டுள்ளார். நுகேகொடை கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க பங்கேற்பது சாத்தியமில்லை எனவும் இரண்டாம் கட்ட தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவதே ரணிலின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் திருமணம் எதிர்வரும் 23ஆம் தேதி தமிழ்நாடு திருப்பத்தூரில் நடைபெறவுள்ளது. ஜீவனின் பாட்டனார் சௌமியமூர்த்தி தொண்டமான் காலத்தில் இருந்து மணமகளின் உறவினர்களுடன் தொண்டமான் குடும்பத்தினருக்கு நெருங்கிய உறவு இருந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் இலங்கையில் இருந்து மேலும் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள், ராஜதந்திரிகள் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தாயக மண்மீட்பு போரில் தமது உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் தமிழர் தாயக பகுதிகளில் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு போன்ற பகுதிகளில் சிவப்பு, மஞ்சள் நிற கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர் பணி நாளை அனுஷ்டிப்பதற்கான நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டும் கார்த்திகை 27ஆம் தேதி தமிழ் மக்களால் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் யுக்திய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போது எந்தவொரு நியாயமான காரணமும் இன்றி தாம் கைது செய்யப்பட்டு போதைப்பொருள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டதாக 10 கோடி ரூபாய் நட்டஈடு கோரி தந்தை மற்றும் மகன் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை மனித உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த மனுவை கிராண்ட் பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர்களான தந்தையும் மகனுமான முகமது சுலைமான் மற்றும் இஃப்தான் ரஹ்மதுல்லா ஆகியோர் தாக்கல் செய்திருந்தனர். இம்மனு தொடர்பாக ஆரம்ப கட்டத்தில் தகவல்களை உறுதி செய்த பின்னர் நீதியரசர்களான யசந்த கொதாகொட, சோபித்த ராஜகருணா மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு உத்தரவை பிறப்பித்தது. யுக்திய நடவடிக்கை அமுலில் இருந்த கடந்த வருடம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி தாம் வசித்த அடுக்குமாடி குடியிருப்பில் சோதனையிட்டு தம்மை தாக்கி கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு தம்மை அழைத்துச் சென்றதாக தெரிவித்துள்ளனர். பின்னர் போதைப் பொருள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டி தம்மை நீதிமன்றில் ஆஜர்படுத்தி விளக்கமறியலில் வைத்திருந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்தும் நீதிமன்றத்தினால் தாம் பிணையில் விடுவிக்கப்பட்டு குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். பிரதிவாதிகளின் இந்த நடவடிக்கையினால் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறும் இதற்காக 10 கோடி ரூபாய் நட்டஈடு வழங்குமாறும் உத்தரவிடுமாறும் மனுதாரர்கள் மேலதிக உயர் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மனுதாரர்கள் சார்பில் சட்டத்தரணி ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா நீதிமன்றில் ஆஜராகியுள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.